தமிழ்நாடு முழுவதும் தலித் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற வன்கொடுமைகளில் பாதிக்கப்படுகிற மக்கள் மீதே வழக்கு பதிவு செய்யும் போக்கு அதில் அதிகாரிகள் செயல்படும் போக்கு என்பது கவலை அளிப்பதாக இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சுட்டிக்காட்டி மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு அதை கொண்டு சென்றிருக்கிறோம் அதேபோல தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிற அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்திற்கு நூற்றி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது என்றாலும் கூட அதை ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று கோரியிருக்கிறோம் அயோத்திதாசர் பெயரில் உருவாக்கப்பட்டிருக்கிற குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு போதிய அளவில் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி அதை அறுநூறு கோடி ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறோம் இவையன்றி கேரள பல்கலைக்கழகத்தில் இளங்குவாடிகள் இருக்கை அமைப்பதற்கு ஏற்கனவே மாண்பு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பிலே ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் அந்த நிதி போதாது என்கிற சூழலில் இரண்டரை கோடி ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை மனு ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம் பெரியவர் எல் இளைவெருமாளவர்களின் பெயரில் சிதம்பரம் தொகுதியில் சிதம்பரம் அருகே ஐந்து புள்ளி எழுபது கோடி மதிப்பீட்டில் அவருடைய நூற்றாண்டு நினைவரங்கம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக இன்றைக்கு எல்இபி அவர்களின் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் நேரிலே வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து நன்றி கூறியிருக்கிறார்கள்

வன்கொடுமை தடுப்பு நடவடிக்கையில் அரசு தீவிரமாக கவனம் செலுத்தி செயலாற்றி வருகிறது என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் இந்த புள்ளி விவரங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார் அந்த வகையில் அவருக்கு நாங்கள் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றாலும் கூட ஒப்பீட்டளவிலே பிற மாநிலங்களில் நடைபெறும் வன்கொடுமைகள் வட இந்திய மாநிலங்களில் நடைபெறும் வன்கொடுமைகளைப் போல குறிப்பாக உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் நடைபெறும் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளைப் போல தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் அதிகரித்து வருவதை பலரும் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் அவற்றை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும் என்று நம்புகிறோம் அது தொடர்பாக ஏற்கனவே நியமிக்கப்பட்ட நீதியரசர் சந்துர் அவர்களின் தலைமையிலான குழுவின் அறிக்கை தமிழக அரசுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற நிலையில் அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறோம் விவகாரத்தில் தமிழக அரசு சரியான முறையோடு இந்த விசாரணை ஏற்கனவே இது குறித்து நாங்கள் விரிவாக முதல்வர் அவர்களிடத்திலும் தலைமை செயலாளர்களிடத்திலும் பேசியிருக்கிறோம் எங்களுடைய அதிருப்தியை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறோம் அது தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்டு நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம் தமிழக அரசு சிபிசிஐடி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் உரிய நடவடிக்கையை மேற்கொள்வதாக கூறியிருக்கிறார்கள் என்றாலும் நாங்கள் எங்கள் கோரிக்கையை வழக்கம் போல வலியுறுத்தி இருக்கிறோம் ஏற்கனவே எமது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் மற்றும் ஆளுர் ஷானவாஸ் போன்றவர்கள் இதற்கு பதிலளித்திருக்கிறார்கள் அந்த விளக்கமே போதுமானது